உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, இந்த மாதிரி 2.5 வருஷத்தில் அவர் தரக்கூடிய பலன்களை இந்த சுக்கிர பகவான் வந்து ஒரே மாதத்தில் கொடுத்துருவார். டாப் பொசிஷனுக்கு போகணுன்னா அந்த கிரகம் வந்து சப்போர்ட் பண்ணணும்னா நமக்கு வந்து சுக்கராச்சாரியோட அனுகிரகம் வந்து நமக்கு வேணும். அப்படி அந்த சுக்கிர கிரகம் வந்து பெயர்ச்சி ஆகும்போது இந்த பெயர்ச்சியில் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தா, பொருளாதார நெருக்கடி வந்து நாட்டுக்கே வருது. ஏன்னா இந்தியாவே கடகராசி தான். அப்போ அதனால் இந்த ஃபினான்ஷியல் ரிலேட்டட்
இதுல இருந்து நம்ம வந்து மீண்டு வர்றதுக்கு பரிகாரம் இல்லை வந்து வழிபடுற வழிமுறைகள் ஏதாவது இருக்கா சார்?
சுக்கிரன் அப்படின்னா அம்பாள், சுக்கிரன் வந்து மாரியம்மன். அப்போ அந்த கோயில்களுக்கு போய் ஒரு 10 நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணுறது, சாமியை கும்பிடுறது.
மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும் சார்?
குடும்பத்துக்குள்ளே வந்து ஒரு ஒற்றுமை ஏற்பட போகுது. வீடு, வண்டி, இது சார்ந்த வாகன யோகம், அது சார்ந்த விஷயங்கள லாபம்.
மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குங்க சார்?
இப்போ மிதுன ராசி லக்னக்காரங்களுக்கு இப்போ சுப செலவுகள் செய்யும் காலம். அதாவது செலவு வந்து இப்போ கட்டுக்கடங்காமல் நம்மளை மீறி எல்லை மீறி போகக்கூடிய காலகட்டம்.
சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு?
ட்ராவல் மூலமாக ஒரு ஆதாயம் ஏற்படுறது. அடுத்து வெளிநாட்டவர்களால் ஒரு லாபம் கிடைக்கிறது.
துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குங்க சார்?
இந்த ஒர்க் லோட் ரொம்ப அதிகமாக இருக்கும். பிஸ்னஸில் வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்கும். ஒரு தூக்கம் இல்லாமல் வேலை செய்யக்கூடிய காலகட்டம் இது.
தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு சார்?
வந்து முதலீடு செய்யும் காலம், விபரீத ராஜயோகம்னு அர்த்தம். இப்போ நீங்கள் என்ன போட்டிங்கனாலும் அது பல மடங்கு ரிட்டர்ன்ஸு.
கும்பராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு சார்?
பேச்சால் பிரச்சனை, இந்த மாதிரியான நெகட்டிவ் விஷயங்கள் இந்த கும்பராசி லக்னக்காரங்களுக்கு மெயின் இது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஏரியால நடக்கக்கூடிய நியூஸ் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி Aadhan App டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நம்மளோட இணைஞ்சிருக்காங்க பொள்ளாச்சி ஜோதிடர் முனைவர் டாக்டர் அருண் கார்த்திக் அவர்கள். வணக்கம் சார்.
போதிய அன்பு கிடைத்தவர்களின் வாழ்க்கை வாசனை மலர்கள் மிகுந்த சோலைவனமாகவே இருக்கும். உறவுகள் இருந்தும் நிராதரவாக இருப்பவர்களின் வாழ்க்கை நித்திய கண்டம் பூரண ஆயுளாகவே திகழ்கிறது. வாழ்க்கை எனும் புத்தகத்தில் சில உறவுகள் கிழிந்த பக்கங்களாகவும் சில உறவுகள் மடித்து வைத்து மீண்டும் படிக்க தூண்டும் பக்கங்களாகவும் இருக்கும். இத்தகைய அன்பு பால் ஏற்படும் உறவுகளுக்கும் அதில் ஏற்படும் நிராகரிப்புகளுக்கும் காரணம் ஜோதிடத்தில் சுக்கிர பகவான் என்றால் மிகையாகாது. ஆதன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஸோ வந்து இன்னைக்கு சுக்கிரன் பற்றி தான் பேச போகிறோன்னு ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டீங்க.
ஆமாம்
ஸோ வந்து பெரும்பாலும் வந்து இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி பற்றி தான் அதிகமாக பேசுகிறோம் இல்லையா? அதோட பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன அப்படின்றது. ஆனால் சுக்கிரன் பெயர்ச்சியை பற்றி அந்த அளவுக்கு யாரும் பேசினது இல்லை. அது காரணம் என்ன சார்?
ஆமாம். இப்போ வந்து வருட கிரகங்கள் குரு பகவான், சனி பகவான், ராகு கேது இதெல்லாம் முக்கியமான பெரிய கிரகங்கள். அதனால் அவங்களின் பெயர்ச்சி வந்து ரொம்ப முக்கியமாக பேசப்படுது. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை, 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை, 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அவங்க பெயர்ச்சி ஆகிறாங்க. இந்த மாத கிரகங்கள் சுக்கிரனுடைய பெயர்ச்சியில் நம்ம அந்தளவுக்கு யாரும் பேசுறதில்லை. ஏன் அப்படின்னா அவங்கள அடுத்தடுத்து ஒரு மாதத்துலேயே 2 பெயர்ச்சி கூட நடக்கும். ஆனால் சில இடங்களுக்கு அந்த கிரகங்கள் வரும்போது அந்த பெயர்ச்சிகள் ரொம்ப முக்கியமானது. இப்போது இந்த சுக்கிர பகவான் வந்து பெயர்ச்சி ஆயிட்டார். 7/7/2024 முதல் 31 ஜூலை 2024 வரை சுக்கிர பகவான் கடகராசியில் பிரவேசிக்கிறார். அப்போது இந்த கடகராசி அப்படிங்கிறது சந்திரனுடைய ராசி. அப்போது சில ராசிகளில் இந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகும்போது மட்டும் பலன்கள் வந்து ரொம்ப அபரிவிதமாக இருக்கும். அதாவது ரொம்ப முக்கியமான ஈவெண்ட்டுகள்லாம் நடக்கக்கூடியது. அப்போது இந்த சுக்கிரன் இந்த கடகராசியில் பெயர்ச்சி ரொம்ப முக்கியமானதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போது சந்திரனுடைய வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்போது சுக்கிரன் சந்திரன் ரெண்டு பேரும் பகை கிரகங்கள் தான். இருந்தாலும் சுக்கிராச்சாரியார் வந்து அதிக உச்ச கிரகங்களுக்கு வீடு கொடுத்தவர் சுக்கிர பகவான். அப்போ சுக்கிரன் வீட்டில் சந்திர பகவான் உச்சம் பெறுறாரு, சனி பகவான் உச்சம் பெறுறாங்க. அப்புறம் அதே மாதிரி இப்போ கடகராசியில் சந்திரன் பிரவேசிக்கும் போது ராசியிலையும் நவாம்சத்துலேயும் ரெண்டுத்துலேயுமே ஒரே இடத்துல சுக்கிர பகவான் இருப்பார். அப்புறம் இப்போ சனி பகவான் கர்மகாரகன். அப்போது 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை பெயர்ச்சி ஆகக்கூடிய ஒரு கிரகம். அப்போ ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி இந்த மாதிரி 2.5 வருஷத்தில் அவர் தரக்கூடிய பலன்களை இந்த சுக்கிர பகவான் வந்து ஒரே மாதத்தில் கொடுத்துருவார். அப்போது சுக்கிர பகவானுக்குரிய தச ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா 20 வருஷம், அதிக வருஷம் வந்து இவருக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. சுக்கிர பகவான் அசுர குருகளுக்கு தலைவர். அப்போ இந்த மாதிரியான ஒரு முக்கியமான இடத்துக்கு அவர் பயிற்சி ஆகிறதுனால அந்த சனி பகவான் குரு பகவான் அவ்வளவு காலங்களில் கொடுக்கக்கூடிய பலன்களை குறுகிய காலத்தில் கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அதுவும் இந்த மாதிரி முக்கியமான இடங்களில் வரும் பொழுது அதனால் இந்த சுக்கிர பெயர்ச்சி இந்த கடகராசியில் மிக முக்கியமான பெயர்ச்சி. சந்திரன் அப்படிங்கிறது மனோகாரகன். அப்போ சந்திரன் தான் மனம். நம்ம சந்திரனை வச்சு தானே ராசி பலன் எடுக்கிறோம். அந்த இடத்துக்கு சுக்கிரன் வர்றதுனால இது ஒரு முக்கியமான பெயர்ச்சி. நிறைய ஈவெண்ட்ஸ் இருக்க போகுது.
ஸோ இப்போ கடகராசிக்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி சுக்கிரன் பெயர்ச்சி எடுக்கிறாங்க அப்படின்றதுனால என்ன நன்மைகள்லாம் உண்டாக போகுது சார்?
ஓகே, இப்போ சுக்கிரன் எடுத்துக்கிறோம். அப்போ சுக்கிரன் எது எதுக்கெல்லாம் அதிபதினா, சுக்கிரன் வந்து வெல்த்து, சுக்கிரன் வந்து லக்ஸரி, சுக்கிரன் மணி, சுக்கிரன் தாயார், சுக்கிரன் வந்து பெண்கள், சுக்கிரன் மனைவி.
ம் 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 ம்
அடுத்து சுக்கிரன் வந்து நம்மளுடைய கம்ஃபர்ட், நம்மளுடைய ஜோன், ஒரு ஹாப்பினஸ்ஸாக நம்ம ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னா சுக்கிரன்.
ம் ம்
அப்புறம் சுக்கிரன் வண்டி, சுக்கிரன் வீடு. அப்போ இது எல்லாத்துக்கும் அதிபதி வந்து சுக்கிரன்.
ம்
அப்போ பொதுவாக சொல்லுவோம் இல்லையா, அவனுக்கு சுக்கிரதசை அடிச்சிருச்சு, ரொம்ப சூப்பராக டாப்பில் இருக்கிறான் அப்படின்னு.
ம்
அப்போ அந்த மாதிரி ஒரு டாப் பொசிஷனுக்கு போகணுன்னா அந்த கிரகம் வந்து சப்போர்ட் பண்ணணும்னா நமக்கு வந்து சுக்கராச்சாரியோட அனுகிரகம் வந்து நமக்கு வேணும்.
ம்
அப்படி அந்த சுக்கிர கிரகம் வந்து பெயர்ச்சி ஆகும்போது இந்த பெயர்ச்சியில் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தா, உறவுகளுக்குள் பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும் காலம்.
அடுத்து வீடு வாங்கும் யோகம், வண்டி வாங்கும் யோகம், வேலை கிடைக்கும் யோகம், வேலையில் மாற்றம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது.
சூப்பர்.
அடுத்து பெண்களுக்கு, ஆமாம், அதாவது பெண்களுக்கு வந்து நல்ல நன்மையான காலகட்டம் இது அப்படின்னு.
அப்ப எல்லாமே கவர் ஆயிடும் இல்லையா நீங்க சொன்ன மாதிரி? ம். ம்.
அப்புறம் காதல் வாழ்க்கையில் வந்து பிரேக்கப்ஸ் இருந்துச்சுன்னா ரீயூனியன்.
ஓ.
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நன்மையை தரக்கூடிய விஷயங்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சியில் வந்து நடக்குது.
ம். ஓகே, நன்மைகள் சொல்லிட்டீங்க, தீமைகள் என்னென்ன?
ஓகே, இப்போ தீமைகள்னு பார்த்துட்டோம்னா இப்போ சுக்கிரன் சந்திரன் வந்து ரெண்டும் பகை கிரகங்கள்.
ம்.
அப்புறம் இப்போ பெயர்ச்சி ஆயிட்டாரு, அந்த இடத்துல யார் இருக்கிறாங்கன்னா புத பகவான் இருக்கிறாரு, சந்திரனும் இனி அடுத்து வர்றாங்க.
ம். ம்.
அப்போது இந்த காதல் கிரகங்களின் கூட்டணி தான் நடக்க போகுது. அப்போ புதன் ஒரு காதல் கிரகம், சுக்கிரன் காம கிரகம், ஆசை கிரகம் சந்திரன்.
ம்.
அப்போ இவங்க மூணு பேரும் ஒரு கூட்டணி.
ம்.
இப்போ சந்திரன் அப்படிங்கிறது மனம், அப்போ சந்திரன் வந்து அரசி, சுக்கிரன் வந்து இளவரசி, புதன் இளவரசன்.
ம்.
அப்போ இந்த கூட்டணி சில விஷயங்களும் நல்ல கூட்டணி, ஆனால் அதிகம் தீமை செய்யக்கூடிய ஒரு கூட்டணி. அப்போ என்ன தீமை அப்படின்னு பார்த்தா, இப்போ உறவுகளுக்குள் விரிசல், அதாவது தேவையில்லாத ஒரு உறவுகளில் ஈடுபட்டு அதனால் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டம் தான் இது.
ம். ஓ.
அதாவது நேர்மறைக்கு புறம்பான உறவுகளின் பால் ஈர்ப்பு, அந்த ஒரு விஷயம்.
ம். ம்.
அடுத்து நிதி நெருக்கடி.
ம்.
இப்போது சுக்கிர பகவான் வந்து அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்று இன்பங்களுக்கு அதிபதி. அவர் ஒரு பகை வீட்டுக்கு வர்றாரு. அப்போ இது சார்ந்த பிரச்சனை வருகிறது.
ம். ம்.
திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, நிதி மற்றும் பொருளாதாரத்தில் சிக்கல்.
ம்.
அடுத்து சில நோய்கள், சில கொடிய நோய்கள் உருவாகிறது, சில கொடிய நோய்கள் வலுப்பெறது. இப்போ வந்து சுக்கிர பகவான் வந்து ஒரு கண் குருடு, அப்போ கண் சார்ந்த பிரச்சனைகள் வர்றது.
ம். ஓ.
அடுத்து நாலாம் இடத்துக்கு இந்த கிரகங்கள்லாம் பெயர்ச்சி.
ம்.
அப்போ அந்த நாலாம் இடம் அப்படிங்கிறது இருதயம் சார்ந்தது, வண்டி சார்ந்தது, வீடு சார்ந்தது. அப்போ இது சார்ந்த பிரச்சனைகள் வரும்.
ம்.
அடுத்து பால்வினை நோய்கள் வரலாம், வலுப்பெறலாம். அடுத்து கடகம் கேன்சர், அப்போ அந்த மாதிரி நோய்கள்.
ம். ஓ.
அடுத்து ஸ்கின் சார்ந்த பிரச்சனைகள், அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வலுப்பெறலாம்.
ம்.
அடுத்து சளி தொந்தரவு, டிபி, அப்போ இந்த மாதிரி நோய்கள்லாம் வந்து உருவாகும், இல்லைன்னா வலுப்பெறும்.
ம்.
அப்போ இந்த மாதிரி மக்கள் வந்து இந்த விஷயத்தில் அவதிப்படுவாங்க.
ம்.
அடுத்து மெயின் வந்து ஃபினான்ஷியல் மானிட்ரி லாஸ். அப்போ இதெல்லாம் வந்து இந்த சுக்கிரன் பெயர்ச்சி வந்து ஒரு நெகட்டிவிட்டியாக இருக்க போகுது.
ம்.
அடுத்து சுக்கிரன் வந்து நீர் கிரகம், சந்திரனுடைய வீடு கடகமும் நீர் ராசி.
ம். ம்.
அப்போ இந்த மழை சார்ந்த ஒரு டிசாஸ்டர், அப்போ வந்து வெள்ளம், புயல், சுனாமி வர்றது, இந்த மாதிரி இந்த வாட்டர் ரிலேட்டட் கெலாமிட்டிஸ் எல்லாம் வரக்கூடிய காலகட்டம் இது.
ம். ம்.
இதுலலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அப்புறம் பங்குச்சந்தையில் பார்த்தீங்கன்னா அதிரடி வீழ்ச்சி அடைகிறது, மார்க்கெட் வந்து ரொம்ப கீழே போகிறது, இந்த மாதிரி அடி வாங்கக்கூடிய காலகட்டம்.
ம்.
பொருளாதார நெருக்கடி வந்து நாட்டுக்கே வருது. ஏன்னா இந்தியாவே கடகராசி தான்.
ஓகே.
அப்போ அதனால் இந்த ஃபினான்ஷியல் ரிலேட்டட் இஷ்யூஸ் எல்லாம் வருது. ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியில் நிறைய சேஞ்சஸ் நடக்க போகுது. மானிட்டரி லாஸ் நிறையா, எக்கானமி டவுன் ஆகிறது, சில பங்குகள்லாம் வந்து ரொம்ப அபாரமாக வீழ்ச்சி அடைகிறது, மார்க்கெட் கிராஷ் ஆகிறது, இந்த மாதிரியான காலகட்டம் தான் இது.
இப்போ எந்த அளவுக்கு வந்து பாசிட்டிவாக நீங்கள் சொன்னீங்களோ இந்த நன்மையெல்லாம் நடக்க போகுது அப்படின்னது, இப்போ அந்த அளவுக்கு பயமுறுத்துறீங்க, தீமைகள் இவ்வளோ நடக்க போகுது அப்படின்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம். அப்போ இந்த மாதிரி தீமையான காலகட்டம், பட் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருந்துட்டோம்னா அது சார்ந்த பிரச்சனைகள் வராது.
ம். ஓகே. இதுலேருந்து நம்ம வந்து மீண்டு வர்றதுக்கு பரிகாரம் இல்லை வந்து வழிபடுற வழிமுறைகள் ஏதாவது இருக்கா சார்?
இப்போ இதுக்குண்டான பரிகாரம் வழிபாடு என்னன்னா, இப்போ இது எல்லாமே மனம் சார்ந்த பிரச்சனைகள்.
ம்.
அப்போது என்னன்னா, விரும்பிய உறவுகளுக்குள் விரிசல் ஏற்பட வாய்ப்பு. அது விரும்பிய உறவுகளுக்குள் அன்பு கிடைக்காம போகும்.
ம்.
அப்போ இதுக்கெல்லாம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய செல்ஃப் கண்ட்ரோல் தான் ஃபஸ்ட்டு பரிகாரம்.
ம். ம்.
மனதை கட்டுப்படுத்த வேண்டும், அந்த ஒன்று. அதாவது அபிலாசைகள்லாம் வந்து எல்லாத்தையும் வந்து ரொம்ப செல்ஃப் கண்ட்ரோல் பண்ணி நமக்கு நாமே ஒரு கட்டுப்பாடு போட்டு ஒரு வளையம் போட்டு இருக்கிறது ஃபஸ்ட்டு பரிகாரம்.
ம்.
அடுத்து ரெண்டாவது, இது வந்து சுக்கிரன்.
ம்.
அப்போ சுக்கிரன் அப்படின்னா அம்பாள், சுக்கிரன் வந்து மாரியம்மன். அப்போ அந்த கோயில்களுக்கு போய் ஒரு 10 நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணுறது, சாமியை கும்பிடுறது.
ம்.
அடுத்து சுக்கிரன் வந்து ஒரு பார்வையற்றோர். அப்போ வந்து மாற்றுத்திறனாளிகள், கண் பார்வையற்றோர்களுக்கு அவங்களுக்கெல்லாம் உதவுறது, அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப சிறப்பு.
ம். ம்.
அடுத்து இப்போ ஸ்தோத்திரம் பாடல்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஸ்ரீ சூக்தம் படிக்கலாம், ஸ்ரீ சூக்தம் கேட்கலாம், சித்த குஞ்சிகா ஸ்தோத்திரம் அதை வந்து கேட்கலாம், பாடலாம்.
ம்.
அப்போ இந்த மாதிரி வழிபாடுகள். அடுத்து வந்து வெள்ளி அப்படின்னா சில்வர்.
ம்.
அப்போ சில்வர் அணிகலன்கள் அணியிறது. இப்போ பெண்கள் அப்படின்னா வெள்ளி கொலுசு போட்டிருப்பாங்க, ஆண்கள்னால் வெள்ளி மோதிரம், வெள்ளி செயின், வெள்ளி காப்பு, வெள்ளி கம்மல் அந்த மாதிரி போடும்போது இந்த சுக்கிரன் சார்ந்த பாசிட்டிவிட்டி வந்து நமக்கு நிறையா வரும்.
ம். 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 ம்.
அப்புறம் மலர்கள், அதுதான் வந்து சுக்கிரன். அப்போ அந்த மலர்கள் வந்து நிறையா சாமிக்கு படைக்கிறது, கோயிலுக்கு போகும்போது பூ வாங்கிட்டு போகிறது, வீட்டில் சாமி படத்துக்கு பூ போட்டு சாமி கும்பிடுறது, இதெல்லாம் வந்து இன்னும் இந்த சுக்கிரன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் கட்டுப்படுத்தி நமக்கு இன்னும் நன்மையை தரும்.
ம். ம். ம்.
இதுதான் வழிபாடுகள்.
இப்போ கோவிலுக்கு போகணும்னு சொன்னீங்க, பொதுவாக அம்மன் கோவிலுக்கு. இது எப்படி வாரத்துக்கு ஒரு முறையா இல்லை தினமும் போகிற மாதிரியா சார்?
இப்போ இந்த சுக்கிரன் சார்ந்த பெயர்ச்சி, அப்போ இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வெள்ளிக்கிழமை நாள் நம்ம போகலாம்.
ம். ம்.
அடுத்து முக்கியமான நாட்களில் சுக்கிரன் ஹோரையாக பார்த்து நம்ம வழிபாடு செய்கிறது இன்னும் சிறப்பு.
ம்.
அப்போ சுக்கிரன் ஹோரை, சுக்கிரன் நாள், சுக்கிரனின் நட்சத்திரம், இந்த மாதிரியான நாட்களை நம்ம போய் வழிபாடு செய்கிறது இன்னும் பலன்கள் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக நமக்கு கிடச்சிரும்.
ம். ம். அதே மாதிரி வந்து இப்போ ஷேர் மார்க்கெட்டில் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் லாஸ் இருக்குன்ற மாதிரி சொன்னீங்க. இப்போ பர்டிகுலராக வந்து ஷேர் மார்க்கெட்டில் நம்ம ட்ரேடிங் பண்ணுறதுக்கோ இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கோ பர்டிகுலராக ஏதாவது நாள், கிழமை, தேதி அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
ஓகே, இப்போ வந்து பொதுவாகவே இந்த கடகராசியில் இந்த சந்திரன், புதன், சுக்கிரன் இந்த காம்பினேஷன் பேர் என்னென்னா பிட்காயின்.
ம். ம்.
பிட்காயின் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லான்ச் ஆகும்போது அதனுடைய சார்ட், பேர்த் சார்ட் பிட்காயினுக்கு போட்டோம் அப்படின்னா அதனோட ஆதிக்கம் வந்து சந்திரன், சுக்கிரன், புதன் ஆதிக்கம் ரொம்ப அதிகம் வாய்ந்தது பிட்காயின்.
ம்.
அப்போ இந்த கூட்டணி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் பிட்காயின் வந்து ரீபர்த், அது ரிசரக்ஷன் மாதிரி, அதாவது திரும்ப வந்து கீழே போயிட்டு மறுபடியும் மேலே வர்ற ஒரு ஸ்டார்ட். அப்போ இந்த பீரியடில் வந்து பிட்காயின் வந்து கிராஷ் ஆகும். அதாவது 30% 40% கீழே போயிட்டு திரும்ப 50% 60 80% மேலே வர்றது. அப்போ இந்த மாதிரியான காலகட்டம் தான் இது. பொதுவாகவே பெயர்ச்சி அப்படின்னா அதுக்கு ஒரு 1 வீக் முன்னாடியே அந்த தாக்கங்கள் காட்டும். இப்போ அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா கிரிப்டோ கரன்சி வந்து மார்க்கெட் சரியான இப்போ அடி வாங்கியிருக்கு, அது திரும்ப மேலே வரக்கூடிய காலகட்டம். அப்போ இன்னும் வந்து மார்க்கெட் கீழே போயிட்டு திரும்ப மேலே வரும். அப்போது இதில் வந்து இன்னும் பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் வந்து ஷேர் மார்க்கெட்டில் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலகட்டம். மார்க்கெட் கிராஷும் ஆகும், அட் the same time பீக்கையும் தொடும். பொதுவாகவே மார்க்கெட் வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தால் தான் அதில் வந்து சம்பாதிக்க முடியும். அப்போ மார்க்கெட் அபாரமாக கீழேயும் போக போகுது, திரும்ப மேலே போய் உச்சத்தையும் தொடக்கூடிய காலகட்டம் தான் இந்த மந்த்து.
ஓகே.
அப்போ இதில் வந்து இந்த கிரிப்டோ கரன்சி அதில் வந்து நல்ல ஒரு மூமெண்ட் இருக்கும், நல்ல வாலட்டைலிட்டி இருக்கும், ஒரு நல்ல மார்க்கெட் வந்து நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறது. இப்போ ட்ரேடிங்க்கு வந்து முக்கியமான நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த சுக்கிரன் பெயர்ச்சிகளில் மற்ற மார்க்கெட்டை விட கிரிப்டோ கரன்சி மார்க்கெட்டுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுது. அப்போ எந்த மாதிரியான நாட்களில் நம்ம ட்ரேடிங் பண்ணலாம் அப்படின்னா இப்போ உத்தரம் 1ஆம் பாதம், அடுத்து பூரட்டாதி 4ஆம் பாதம். ஏன் இந்த ரெண்டு நட்சத்திரங்கள் நான் சொல்கிறேன் அப்படின்னா உத்தரம் 1ஆம் பாதங்கும்போது ராசியாதிபதி நட்சத்திராதிபதி ரெண்டு பேரும் சூரியனா வந்துருவாங்க. பூரட்டாதி 4ஆம் பாதங்கும்போது ராசியாதிபதி நட்சத்திராதிபதி ரெண்டு பேரும் குருவாக வந்துருவாங்க. இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் நட்சத்திராதிபதி ராசியாதிபதி ஒன்றா வருவாங்க. அப்போ இந்த 2 நாட்கள். அடுத்து புதனின் நட்சத்திரமான கேட்டை ரேவதி நட்சத்திரம், அடுத்து பூரம் நட்சத்திரத்தின் பூர நட்சத்திரமும், அடுத்து பூராட நட்சத்திரமும், அதாவது சுக்கிரனுடைய நட்சத்திர நாட்கள். அப்போ இந்த 6 நாட்களில் ட்ரேடிங் வந்து நமக்கு அபரிவிதமான வெல்த்தை கொடுக்கும். உத்தரம் 1, பூரட்டாதி 4, கேட்டை ரேவதி பூரம் பூராடம். அப்போ இந்த 6 நட்சத்திர நாட்கள் நம்ம ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா அதுவும் தசாபுத்தி அடிப்படையாக உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமாக இருந்துடக்கூடாது, லக்னத்துக்கு 8ல் சந்திரன் போகக்கூடாது. இந்த மாதிரி நாட்கள் அறிஞ்சு நம்ம ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் வந்து லாபங்கள் வந்து நமக்கு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலகட்டம் தான் இது.
கிரக சேர்க்கைக்கு ஏதாவது யோகம் இருக்கா சார்?
ஓகே, இப்போ வந்து இந்த சந்திரன், சுக்கிரன், புதன் இந்த சேர்க்கைக்கு வந்து கஜலட்சுமி யோகம், அமிர்தவர்ஷினி யோகம்னெல்லாம் பெயர் இருக்குது.
அமிர்தவர்ஷினி ராகம் கேள்விப்பட்டிருக்கோம், அது என்ன அமிர்தவர்ஷினி யோகம்?
இப்போ அமிர்தவர்ஷினி யோகம்னா இந்த கிரக சேர்க்கைக்கு இப்போ இதை வந்து ராகத்தோட அப்படியே நம்ம ரிலேட் பண்ணலாம்.
ம் ம்
இளையராஜா சார் வந்து ஒரு மே மாதத்தில் ஒரு பாட்டு ரெக்கார்டிங் பண்ணுறாரு.
ம் ம்
தூங்காத விழிகள் ரெண்டு அப்படின்ற பாட்டு ரெக்கார்ட் பண்ணி முடிச்சுட்டு வெளில வந்து பார்க்கும்போது ஜோராக நைட்டு வந்து மழை பெஞ்சிட்டு இருந்துச்சான்.
ம் ஓ
அப்போ இந்த பாட்டுக்கு உண்டான ராகம் வந்து அமிர்தவர்ஷினி ராகம்.
ம்
அப்போ இந்த யோகத்துக்கு அதிபதியும் இந்த சுக்கிரன் சந்திரன். அப்போ சுக்கிரன் சந்திரன்னா மழை யோகம்.
அப்போது அவர் யோசிச்சுட்டு வெளில வந்து பேசினாராம், இந்த ராகம் பாடினதுனால மழை வந்துச்சா, இல்லை மழை வந்ததுனால நம்ம இந்த ராகம் போட்டோமா அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்போ இந்த மழை யோகமும் இந்த அமிர்தவர்ஷினி ராகம்தான். அப்போது இந்த மழை சார்ந்த விஷயங்கள், அதனால தான் இந்த சீற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இதுக்கு யோகம் வந்து கஜலட்சுமி யோகம், அதாவது இந்த செல்வம் சேரக்கூடிய ஒரு யோகம். அடுத்து இந்த அமிர்தவர்ஷினி யோகம் அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ இப்போ வந்து எல்லா ராசிகளுக்குமான பொது பலனாக பார்த்துடலாம் சார் ஒன்றுன்னா. ஸோ மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும் சார்?
இப்போ இந்த மேஷராசிக்கு இந்த சுக்கிரன் பெயர்ச்சி எப்படி இருக்குன்னா, காதல் வாழ்வில் சிறு மாற்றம். அடுத்து வந்து குடும்பத்துக்குள்ளே வந்து ஒரு ஒற்றுமை ஏற்பட போகுது. வீடு, வண்டி இது சார்ந்த வாகன யோகம், அது சார்ந்த விஷயங்கள லாபம், அதாவது ரியல் எஸ்டேட் சப்போர்ட் பண்ணுறது, ஒரு வீடு மாறுவீங்க, வீடு வாங்குவீங்க, இல்லைன்னா வாடகை வீட்டுக்காவது வேறு வீடு மாற்றி போவீங்க. இந்த மாதிரி இந்த வீடு மாற்றம், வண்டி மாற்றத்தினால ஒரு லாபம் ஏற்படுது. அடுத்து உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கும் முடிவுகளால் சிக்கல். அதனால் ரொம்ப வந்து இந்த பீரியடில் வந்து சென்சிட்டிவிட்டியாக ஒரு ரொம்ப டென்ஸ்டாக இருந்து ஒரு முடிவை வந்து எடுக்கக்கூடாது. அப்புறம் சிலரின் ஆலோசனை கேட்டு சில விஷயங்கள் பண்ணுறது ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறது. இப்போ இந்த காலகட்டத்தில் 4ஆம் இடம் சார்ந்த வீடு, வண்டி, வாகனம், தாயார் இந்த சார்ந்த லாபம் நமக்கு கிடைக்குது. பட் என்ன, உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடக்கூடாது. உணர்வுகளை வந்து ரொம்ப கட்டுப்படுத்தக்கூடிய காலகட்டம் இது. அப்போ இந்த மாதிரி விஷயத்தில் மட்டும் மேஷராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும்.
அடுத்து ரிஷப ராசி நேயர்கள்.
ஓகே, இப்போ ரிஷபராசி லக்னக்காரங்களுக்கு வேலை மாற்றம், அப்புறம் வேலையில் மாற்றம். இப்போது இவங்க இந்த வேலை மாற்றம், வேலையில் மாற்றம் வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம் அப்படின்னா பாசிட்டிவான விஷயம்தான். ஏன்னா ராசி லக்னத்திலேயே குரு பகவான் இருக்கிறதுனால இதில் வந்து இவங்களுக்கு இன்னும் நல்லா அடுத்து ஒரு நல்ல க்ரோத்தாக இருக்க போகுது. அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து இவங்களா விரும்பி ஒரு சேஞ்ச் கிடைக்குதுன்னா ஜாப் ப்ரொஃபஷனில் அதை வந்து ஏற்றுக்கணும். அடுத்து உணர்வுகளை வந்து இப்போ மாற்றி அமைக்கிறது ரொம்ப நல்லது. உங்களோட கேரக்டரில் வந்து ரொம்ப கோவப்படாமல் உங்களோட நேச்சரை வந்து சாஃப்ட் நேச்சரை மாற்றிக்கோங்க. ஏன்னா சுக்கராச்சாரியார் வந்து எதை விரும்புவார்னா, அவர் ரொம்ப காமாக இருக்கிறது, ரொம்ப அன்பு, அமைதி, இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவர் ரொம்ப விரும்புவார். அப்போ அது சார்ந்த விஷயங்களாக நீங்கள் மாறுறது இன்னும் சிறப்பு. அப்புறம் இந்த உணர்வுகள், இப்போ வந்து ஒருத்தர் வந்து ரொம்ப உங்களை கொடுமைப்படுத்துகிற மாதிரி ஏதோ ஒரு கடும் சொற்களால் பேசுவாங்க. அதெல்லாம் இந்த காதில் கேட்டுட்டு இந்த காதில் விட்டுறணும். இப்போ ஆஃபீஸ்லேயும் ஆகட்டும், வீட்லேயும் ஆகட்டும், ஏதாவது நம்மளை தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னா அதை பெருசாக எடுத்துக்காமல் டேக் it ஈஸியாக எடுத்துகிட்டு போய்க்கிறது இன்னும் ரொம்ப சிறப்பு. உணவு சார்ந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப அபரிவிதமான லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது. இப்போ இவங்க வந்து எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, யாராவது பேச்சில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். யாராவது நம்மளை ஏதாவது சொல்லிட்டாலும் டேக் it ஈஸியாக அதை எடுத்துகிட்டு போய்க்கிறது ரொம்ப சிறப்பான காலகட்டமாக இருக்க போகுது இவங்களுக்கு.
பெருசாக ரியாக்ட் பண்ணிக்காம அப்படி. அடுத்து மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு சார்?
இப்போ மிதுன ராசி லக்னக்காரங்களுக்கு இப்போ சுப செலவுகள் செய்யும் காலம். அதாவது செலவு வந்து இப்போ கட்டுக்கடங்காமல் நம்மளை மீறி எல்லை மீறி போகக்கூடிய காலகட்டம். அவுட்டிங் போவீங்க, ட்ரிப் போவீங்க, அதுக்கு நிறைய செலவு பண்ணுவீங்க.
ஃபுட்டு சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஃபுட் பாய்சன் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து ப்ரொஃபஷனல் லைஃப்பையும் ஃபேமிலி லைஃப்பையும் ஒரு இம்பேலன்ஸ் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஃபேமிலிக்குள்ளே வந்து நீங்கள் ஆஃபீஸை வந்து நீங்கள் வீட்டுக்கு வரும்போது அந்த சட்டையை கழட்டி வச்சிடணும்.
ம்
இங்கே வந்து அதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஃபேமிலிக்குள்ளே ப்ராப்ளம்ஸ் வரும். அதில் மட்டும் கவனமாக இருக்கணும்.
ம்
அடுத்து இவங்க வந்து ஃபுட் பாய்சன் ஆக வாய்ப்பு இருக்குது. வெளியில் வந்து உணவுகள் வந்து ரொம்ப பார்த்து கவனமாக சாப்பிட்டவங்களும் எடுத்துக்கணும். அதான் வந்து இந்த மிதுன ராசி லக்னக்காரங்களுக்கான பலன்.
ஓகே, கடகராசிக்கு சொல்லிடுங்க. நம்ம அதை பற்றி தான் டீட்டெயில்டாக பேசணும், இருந்தாலும் ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக சொல்லிடுங்க.
ஓகே, இப்போ கடக ராசிக்கு இப்போ ராசிக்குள்ளேயே இந்த கிரகங்களின் கூட்டணின்றதுனால ஒரு இடப்பெயர்ச்சி ஏற்படும்.
ம்
இப்போது உடல் மனம் சார்ந்த பிரச்சனைகள் இப்போ தீரும். நீங்கள் வந்து ஒரு கடகராசி லக்னக்காரங்கன்னா ஒரு கண்ணாடி முன்னாடி போய் நின்று இந்த மாதிரி நீங்கள் அந்த கண்ணாடி முன்னாடி நீங்களே கேளுங்க, நான் இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறது சரியா தவறா அப்படின்னு நீங்களே உங்கள் மனசாட்சிக்கிட்ட கேட்டு அதுக்குண்டான சரியான தீர்வை எடுக்கிறது தான் சரி.
ம் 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 ஓ
இப்போ இந்த மாதிரியான காலகட்டத்தில் உறவுகளுக்குள் விரிசல், ஃபேமிலியில் வந்து ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் ஆகிற ஒரு காலகட்டம். அடுத்து புது நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. ஒரு புது இடத்துக்கு நீங்கள் போவீங்க, அதனால் நன்மை.
ம் ம்
அடுத்து நான் ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணி போகிறேன், அதனால் எனக்கு லாபம் கிடைக்கிது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கடகராசி லக்னக்காரங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. வேலையில் அவப்பெயர் ஏற்படும் காலம் இது. இப்போ யாராவது நம்ம சரியாகவே பண்ணியிருந்தாலும் அவங்களுடைய பார்வையில் அது தப்பாக படும்.
ம் ம்
நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக கையாளணும். நம்ம ஒரு சின்ன மிஸ்டேக் தான் பண்ணுவோம், ஆனால் அதுக்கான ரிசல்ட்டு விளைவுகள் பார்த்தா ரொம்ப பெருசாக இருக்கும்.
ம்
அதனால் உறவுகளுக்குள் விரிசல் ஏற்படும் காலம். அடுத்து வந்து நீங்கள் எல்லா விஷயத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கணும். அடுத்து மனசாட்சிப்படி மனிதநேயத்துடன் நீங்கள் உங்களுக்கு நீங்களே ஒரு கொஷின் கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா இந்த சுக்கிரன் பெயர்ச்சி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி.
ம் அடுத்த சிம்மராசினியர்களுக்கு எப்படி இருக்குங்க சார்?
அடுத்து இந்த சிம்மராசி லக்னக்காரங்களுக்கு ட்ராவல் மூலமாக ஒரு ஆதாயம் ஏற்படுறது. அடுத்து வெளிநாட்டவர்களால் ஒரு லாபம் கிடைக்கிறது.
ம்
அப்புறம் இந்த ட்ராவல்னால நிறைய வந்து உங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் வந்து நிறைய அதிகமாக போகுது.
ம்
அதனால் செலவை வந்து கம்மி பண்ணுங்கள்.
ம்
இப்போ உறவுகளுக்குள் அதாவது நிறைய பிரச்சனையாகி நம்மளை வந்து எல்லாருமே ஒதுக்கின காலகட்டம் போய் எல்லாருமே உங்களை புரிஞ்சு உங்களை ஏற்றுக்கக்கூடிய காலகட்டம் வருது. அதனால் உறவுகளுக்குள் உங்களின் மதிப்பு உயரும் காலம் இது அப்படிங்கிறது தான் இந்த சிம்மராசி லக்னக்காரங்களுக்கான பலன்.
ம் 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 இவங்க ஏதாவது கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்?
இப்போ இவங்க கவனமாக இருக்க வேண்டியது செலவுகளை வந்து கட்டுப்படுத்தணும்.
ஆ
ரொம்ப ஓவர் எக்ஸ்பென்ஸ் வந்து பண்ணக்கூடாது.
ம்
எக்ஸ்பெண்டிச்சர் தான் இவங்களுக்கு வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறது.
ம் ஓகே, அடுத்து கன்னிராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குங்க சார்?
இப்போ கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு விருப்பம் நிறைவேறும் காலம், வருமானம் உயரும் காலம்.
ம்
எல்லாரும் வந்து இப்போ தான் வந்து உங்களை பற்றி தெரிஞ்சுப்பாங்க.
ம்
பட் இருந்தாலும் உங்களுக்கு பெயரும் புகழும் கிடைக்கும். அட் the same time அவப்பெயரும் ஏற்படும். என்ன இந்த விஷயத்தை இவன் இப்படி பண்ணிட்டானே அப்படின்ற மாதிரி ஒரு கெட்ட பெயரும் உங்களுக்கு கிடைக்கும்.
ம்
அதனால் கலந்தாலோசித்து முடிவெடுத்து ஒரு விஷயத்தை செய்கிறது ரொம்ப சிறப்பு.
ம்
இப்போ இந்த மாதிரியான காலகட்டத்தில் இப்போ இந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறது உங்களுடைய லக்ன ராசிக்கு 2 அதிபதி 11ஆம் இடத்துல வந்து உட்கார்றார்.
ம்
அப்போ 2 அப்படிங்கிறது தனம் குடும்பஸ்தானம், அது 11ஆம் இடத்துல போய் உட்கார்றது லாபஸ்தானம். அப்போ இது சார்ந்த லாபங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்படின்னா என்ன, இந்த மாதிரியான காலகட்டத்தில் தான் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களில் யார் எப்படிப்பட்டவங்கங்கிறது நமக்கு தெரியும். ஒரு பிரிந்த உறவு வந்து திரும்ப சேரக்கூடிய வாய்ப்பு, சேர்ந்த உறவு பிரியக்கூடிய வாய்ப்பு. இப்போ வந்து அடுத்து வந்து நம்ம நிதி நிலைமையில் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு டெசிஷன் எடுத்து நம்ம எங்கே போகலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு பிளான் போடுவீங்க. அந்த மாதிரியான காலகட்டம் இது. நண்பர்கள் வட்டம் வந்து விரிவடையும். ஆனால் அதுலேயும் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனமாக இருக்கணும். இப்போ ராசிக்குள் கேது இருக்குது, 7ஆம் இடத்துல ராகு இருக்குது, கன்னி ராசிக்குள்ளே வேறு. அப்போ என்னென்னா நீங்கள் ஹெல்த் வந்து கான்ஷியஸாக எடுத்துக்கணும். சளி தொந்தரவு உங்களுக்கு வரும். அடுத்து வந்து உடலில் வந்து இப்போ இம்யூனிட்டி பவர் வந்து கம்மியாகும். அப்போ அது சார்ந்த உணவை வந்து நீங்கள் மருந்தாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. அதனால் டைமுக்கு சாப்பிடணும். இந்த உணவு சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கும். ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கணும். அடுத்து எல்லாத்துக்கிட்டையும் கேட்டு ஆலோசித்து முடிவெடுக்கிறது இன்னும் ரொம்ப சிறப்பு கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு.
அடுத்து துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இப்போ துலாம் ராசி லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல இந்த சுக்கிரன் பெயர்ச்சி. அப்போ இந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம். அப்போ அந்த ஒர்க் லோட் ரொம்ப அதிகமாக இருக்கும். பிஸ்னஸில் வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்கும். ஒரு தூக்கம் இல்லாமல் வேலை செய்யக்கூடிய காலகட்டம் இது. அப்போ அதனால் வந்து நம்ம மைண்டு ரிலாக்ஸேஷன் இல்லாமல் நம்ம ரொம்ப டென்ஷன் ஆகி கத்தி பிபி அதிகமாக இந்த மாதிரியான காலகட்டம் இது. அப்போது இந்த ஒர்க்கை வந்து நீங்கள் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை. அடுத்து உறவுகளுக்குள் நீங்கள் பார்த்தீங்கன்னா சக ஊழியர்கள் கூட வேலை செய்கிறவங்க, பிஸ்னஸில் நம்ம கீழே வேலை செய்கிறவங்க, இவங்ககிட்டலாம் ரொம்ப டென்ஷன் ஆகி சண்டை போடக்கூடாது. அந்த மாதிரி காமாக இருந்துக்கணும். அடுத்து உடல் சார்ந்த பிரச்சனை அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து மனம் சார்ந்த பிரச்சனையும், அடுத்து பிபி, இந்த மாதிரி விஷயங்கள் தான் அதிகமாக தவிர வருமானத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் வந்து நல்லா உழைச்சிங்கன்னா இந்த 10ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் வந்து அபரிவிதமான உங்களுக்கு வந்து குரோத்தை கொடுப்பாரு. அப்போ இந்த காலகட்டம் வந்து நீங்கள் டென்ஷனை குறைச்சி ஒர்க்கில் அதிகம் கான்சன்ட்ரேட் பண்ணி அதிகம் இன்கம் ஈட்டக்கூடிய காலம்தான் இந்த துலாம் ராசி லக்னக்காரங்களுக்கு.
அடுத்து விருச்சிக ராசி நேயர்களுக்கு சொல்லுங்க.
ஓகே, இப்போ விருச்சிக ராசி லக்னத்துக்கு இந்த சுக்கிரன் இருக்கிற இடம் ரொம்ப சிறப்பான இடம். குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து ராசியை வேற பார்க்குறாங்க. அப்போ இது ஒரு பொன்னான காலகட்டம் விருச்சிக ராசி லக்னக்காரங்களுக்கு.
ம்.
லாங் ட்ராவல் போவீங்க, ஒரு ஆன்மீக பயணம், அடுத்து நட்பு வட்டம் விரிவடையும்.
ம்.
நிறைய பேர்த்துக்கிட்ட இருந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவி கிடைக்கும்.
ஓ.
நீங்கள் வந்து வீட்டை விட்டு பிரிஞ்சிருக்கிறீங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு ஒன்றா போய் சேரக்கூடிய காலகட்டம் இது.
ம்.
அடுத்து நீங்கள் வந்து இப்போ டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் கவுத்தோம் செஞ்சு அதில் வந்து பிரச்சனை வந்துடக்கூடாது. அந்த மாதிரியான காலகட்டம் தான் இது. அதனால் எல்லா விஷயத்தையும் 1க்கு 2 தடவை யோசித்து பண்ணணும்.
ம்.
இப்போது இந்த ட்ராவல், நட்பு வட்டம் இது எல்லாமே ரொம்ப உதவியாக இருக்கக்கூடிய உங்கள் காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீடு வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, அடுத்து வண்டி வாங்குவீங்க, வண்டியை மாற்றுவீங்க, ஒரு இடத்துக்கு போய் ஒரு லாங் ட்ராவல் பண்ணி ஒரு ஜாப் புதுசாக கிடைக்க போகுது.
ம்.
ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அடுத்தடுத்த விஷயத்தில் நீங்கள் சக்ஸஸ் ஆகக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். விருச்சிக ராசி லக்னக்காரங்களுக்கு ரொம்ப சூப்பரான பலனாக இருக்க போகுது.
ஸோ அடுத்து தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு சார்?
இந்த தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கு இது வந்து முதலீடு செய்யும் காலம், விபரீத ராஜயோகம்னு அர்த்தம்.
ஓ.
இப்போ நீங்கள் என்ன போட்டிங்கனாலும் அது பல மடங்கு ரிட்டர்ன்ஸ்.
ம்.
எந்த ஒரு ஒர்க்கில் இன்புட்ஸ் நீங்கள் போட்டிங்கனாலும் சரி, மணி எதாவது இன்வெஸ்ட் பண்ணிங்கனாலும் சரி, ஃப்யூச்சரில் வந்து ஒரு பயங்கர ஒரு வெல்த்தை வந்து கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கு.
ஓ. ம். ம்.
என்ன ஒர்க் டென்ஷன் அதிகமாக இருக்கும். அடுத்து ஃபேமிலிக்குள்ளே ஒரு இம்பேலன்ஸு, எல்லா விஷயத்துலையும் நீங்களே வந்து பார்க்கணுன்னு எல்லோரும் எதிர்பார்ப்பாங்க.
ம். ம்.
அதில் வந்து நீங்கள் ஒரு டென்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. அடுத்து ஹாஸ்பிட்டலில் ஒரு மினி சர்ஜரி, ஒரு சின்ன ஒரு ட்ரீட்மெண்ட்டு, அதுக்கு சில செலவுகள் ஏற்படும்.
ஓ.
அதனால் எல்லா விஷயத்தையும் ரொம்ப கவனமாக பார்த்து அவசர முடிவுகள் எடுக்காமல் ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்தால் இந்த சுக்கிரன் பெயர்ச்சி வந்து உங்களுக்கு ரொம்ப லாபமான பயிற்சியாக இருக்குது.
ம். அடுத்து மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு சார்?
இந்த மகர ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த சுக்கிரன் பெயர்ச்சி நீங்கள் லைஃப்பில் வந்து லைஃப் எப்படி போகணும்னு நினச்சிங்களோ அந்த பாதை சரியாக இப்போ போகக்கூடிய காலகட்டம். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். இப்போ யாரெல்லாம் வந்து உங்களை விட்டு விலகி போனாங்களோ அவங்கெல்லாம் உங்களை தேடி வருவாங்க.
ம். ம்.
எங்கெங்கெல்லாம் நீங்கள் உதவி எதிர்பார்க்குறீங்களோ எல்லா பக்கமும் கிடைக்கும்.
ம்.
பணம் சேரும் காலகட்டம் இது. அதாவது கடன் சார்ந்த பிரச்சனை எனக்கு இருக்குது அப்படின்னா இதெல்லாம் தீர்றதுக்கு ஒரு வருமான வாய்ப்பு கிடைக்கும். யாரெல்லாம் நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்களோ, யாரெல்லாம் நம்ம ஏமாத்துனாங்களோ அப்படின்னு நினச்சவங்கெல்லாம் திரும்பி வந்து உங்களுக்கு உதவி செஞ்சு உங்களுக்கு ஒரு கூடவே இருந்து ட்ராவல் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது.
ம்.
நமக்கு வந்து இப்போ சப்போர்ட் இல்லாமல் இருந்த மகர ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த ஒரு மாதம் வந்து நல்ல ஒரு சப்போர்ட் கிடச்சி அடுத்து லைஃப்பில் வந்து இது ஒரு புது தொடக்கமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், ஒரு பொன்னான காலகட்டம் வந்து இந்த மகர ராசி லக்னக்காரங்களுக்கு.
ம். ம். அடுத்து கும்பராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு சார்?
கும்பராசி லக்னக்காரங்களுக்கு சொத்து தகராறு, அடுத்து விவாதங்களால் பிரச்சனை, பேச்சால் பிரச்சனை, இந்த மாதிரியான நெகட்டிவ் விஷயங்கள் இந்த கும்பராசி லக்னக்காரங்களுக்கு மெயின்.
ம். ம்.
இது பாசிட்டிவான விஷயங்கள்னு பார்த்தா புது வேலை கிடைக்கும், இல்லைன்னா வேலையில் பணியிட மாற்றம், இது சிறப்பாக இருக்க போகுது.
ம். ம். ம்.
இவங்க வந்து பேச்சில் மட்டும்தான் கவனமாக இருக்கணும். ஒரு ஒரு விஷயம் பேசும்போது யோசித்து கலந்தாலோசித்து முடிவெடுத்து பண்ணோன்னா அது ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த கும்பராசி லக்னக்காரங்களுக்கு.
ம். அடுத்து மீனராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லு.
மீனராசி லக்னக்காரங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் காலகட்டம் இது.
ம்.
தொடர் முயற்சியால் வெற்றி. அதாவது நான் ஜாபுக்கு வந்து நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், கிடைக்கல அப்படின்னா இப்போ கிடைக்கும். அடுத்து நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன்னா போராடி ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுவீங்க.
ம். ம்.
அடுத்து வந்து உங்களோட ஹெல்த் வந்து இம்ப்ரூவ் ஆகக்கூடிய காலகட்டம் இது.
ம்.
ராசிக்குள் ராகு இருக்கிறதுனால நீங்கள் ஒரு ஒரு அடியும் எடுத்து வைக்கும்போது தீவிரமாக அனலைஸ் பண்ணி எல்லா நபர்களையும் கேட்டு தெரிஞ்சு ஒரு ஒரு விஷயமும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுறது இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு புது வேலை, புது பிஸ்னஸ் வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல தொடக்கமாக இருக்குது. அதுதான் வந்து இவங்க லைஃப்பில் வந்து அடுத்த கட்டத்துக்கு கூட்டிகிட்டு போக போகுது அப்படிங்கிறது தான் இந்த மீனராசி லக்னக்காரங்களுக்கான பலன்.
ம். ஸோ இப்போ வந்து நம்ம பொதுவாக இந்த 12 ராசிகளை பார்த்த வரைக்குமே வந்து உறவுகளில் கவனம் இருக்கணும். அதே மாதிரி ஒர்க் ப்ரெஷர்லேயும் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும், ப்ரெஷர் ஆகாமல் அப்படின்றது தான் பார்த்தோம்.
ஆமாம், இப்போ மெயின் வந்து சுக்கிரன் அப்படின்னா நம்ம உறவு அப்படின்னு சொல்லிட்டோம்.
ம்.
அப்போ இந்த உறவு கிரகத்துக்கு 8ல் இப்போ சனி பகவான் இருக்கிறார். அப்போ இந்த உறவு சார்ந்த விஷயங்களில் எல்லோரும் ரொம்ப கவனமாக இருந்துட்டோம்னாலே போதும்.
ம்.
என்ன மெயின் வந்து இந்த பெயர்ச்சியோட சுருக்கமான பலன்னா, விரும்பிய உறவுகளுக்குள் அன்பு கிடைக்காமல் போகலாம் அப்படிங்கிறது தான் இது பலன்.
ம். ம்.
அப்போ இதை வந்து எல்லோரும் ஏற்றுக்கணும். அப்புறம் என்ன அப்படின்னா, இந்த காதல், காமம், அடுத்து இந்த மது, மாது, சூது, இந்த போதை, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அடிமையாகாமல் நம்மளுடைய கர்மாவை வந்து ஓவர்லோட் பண்ணிக்காமல் இருந்துட்டோம்னாலே நம்மளுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப வசந்தமாக இருக்கும். மனிதநேயத்துடன் நடந்து யாருக்கும் தீங்கு செய்யாமல் நம்ம நேர்மையாக இருந்துட்டோம் அப்படின்னா இந்த சனி பகவான், சுக்கிர பகவான், புத பகவானெல்லாம் வந்து நம்மளை அடுத்த ஸ்டேஜுக்கு ஈஸியாக லிஃப்ட் பண்ணி கொண்டு போயிடுவாங்க அப்படிங்கிறது தான் இந்த கூட்டணியின் சுருக்கமான ஒரு நிகழ்வு.
ம். ஸோ வந்து சுக்கிரனோட பெயர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத வந்து ரொம்ப சிறப்பாக எங்களுக்காக வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்தை எங்களுக்காக நீங்கள் வந்து பயனுள்ளதாக ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.